बीबी तेरा दिलवर दीवाना, बीबी तेरा दिलवर दीवाना, ஹரே ராம் குடியோ கடாலி டானா, ஹரே ராம் குடியோ கடாலி டானா, பந்தாகையிலா முஸ்தா புதானா, பந்தாகையிலா முஸ்தா புதானா, ஹரே ராம் குடியோ கடாலி டானா, ஹரே ராம் குடியோ கடாலி டானா, நேமோலி கெலானா மோயி முழி கெலானா மகரு வச்சு ஆடேலி அயாதில் வானா, நேமோலி கெலானா மோயி முழி கெலானா மகரு வச்சு ஆடேலி அயாதில் வானா, பந்தகையிலா முஸ்தா புதானா, பந்தகையிலா முஸ்தா புதானா, அட நான் உங்க ஆயா கிட்ட போனா.
ஆ அருமை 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 அருமை. ஆனா ம் ஆறாயா கிட்ட ஆறா வருது. ஏய்
ஏங்க ஏங்க அடிக்கிறீங்க?
ஏய், பாட்டு நல்லா பாடுறியே, கேட்கறதுக்கு நல்லா இருக்குன்னு கேட்டா என்னடா ஆயா கிட்ட போற அம்மா கிட்ட போற பாட்டு பாடுற.
சரி, ஹிந்தி பாட்டுங்க.
ஹிந்தி பாட்டு, ஹிந்தி பாட்டு எனக்கு தெரியாது.
ஆ, ஓ, ஹிந்தி மொழி தெரியாது, அப்ப வேற மொழியில பாடுறேன்.
ஹிந்தி மொழி எனக்கு தெரியாதப்பா, வேற மொழியில பாடு.
கடல் அலைக்கண போனூரே, கானா பொண்ணுனா போனூரே, கடல் அலைக்கண. உட்காருங்கய்யா.
அவங்க வேற வெளியே போறாங்க.
ஒண்ணுதா?
ஒண்ணு கூட கோமாளி ஒண்ணு கூட போகக்கூடாது.
ரெண்டு கையில பிடிச்சி விடணும். ஏ நீ உட்காரு, உனக்கு வரலையா? கடல் அலைக்கண போனூரே, கானா பொண்ணுனா போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும், கை நிறைய போய் வரும்போது எந்த கொண்டு வரும். பதினேழாம் ராவிலே பாலாவி கரையிலே மனசு கல்லணி மாறுகோ மாணிக்க கல்லு தரமோ, ஒரே ஹோ ஒரே ஹோ ஒரே ஹோ. கடல் அலைக்கென்ன போனூரே, எவ்வளவு நக்கா போறீங்கோ, யார நக்கா போறீங்கோ, எப்ப நக்கா?
ஒரே இல்ல அப்படி அடிச்செல்லாம் அப்படியே ரெண்டா கட்டாயி விழுந்துருவோம், ஜாக்கிரதை. ஏய் என்னடா பாட்டு பாடுற,
யா ஏங்க,
எதுக்கா அப்படி சத்தம் பண்றாங்கன்னு தெரியல சாமி. அப்பா
மொத ஹிந்தியில பாடினேன்,
போடு போடு தலைவர. ஏய் இந்த மொழி எனக்கு தெரியாது.
மொத ஹிந்தியில பாடினேன், இப்ப மலையாளம், கேரளா மொழி.
ஆ ஓ இது மலையாளம். மலையாள மொழி எனக்கு தெரியாதப்பா, மலையாளம் தெரியாது.
ஆ, மலையாளம் அறியா?
ஆமா முன்னாடி வந்து பேச அப்பதான் கொஞ்சம்.
எடோ சேட்டா, எந்த ஞான் மலையாளம் அறிஞ்சு மனசுல முண்டா கூதி மோனே.
ஏய் என்னடா முண்டா கிண்டான்னு இருக்கிற?
மலையாளத்தில் பேர் பாரு, அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
அப்படின்னா என்ன?
மலையாளத்தில் பேசுறேங்க,
ஓஹோ சரி, எனக்கு மலையாள மொழி தெரியாது.
அதுவும் தெரியாது.
ஆமா,
ஆ, ஏன் இந்த வருஷம் இவ்வளோ மோசம்னு தெரியல.
அதுதான் தெரியலையே.
ஆமாங்க, வருஷம் வருஷம் இப்படி இல்லை, இந்த வருஷம் தான் இப்படி.
ஆமா, இல்லை பேசுறதுக்குள்ளே கூத்து பார்க்க உட்காந்துருக்குறாங்க. வேற
தாயே மகனெந்து பிள்ளையே இல்ல, அண்ணனே மனையெந்து ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ತಾಯೇ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ಸತ್ಯವನೇ ನೋಡಿದಾಗ ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ನೆನ್ನು ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೇನೋ, ನೆನ್ನು ವೆಟ್ಟಿ ಮುರಿವೇನೋ, ಅಳುವುದೋ ನೆಗುವುದೋ ನೀ ಮೇಗೇಲಿ ಇರುವುದೋ ಬಿಡುವುದೋ ಈ ಊರಿನಲ್ಲಿ ಈ ಜನರ ನಡುವನಲ್ಲಿ ಹೇಗ ಬಾಳಲಿ. ನೆನ್ನು ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೇನೋ, ನೆನ್ನು ವೆಟ್ಟಿ ಮುರಿವೇನೋ.
உன்னை அடிச்சு கொள்ளுவனே.
என்ன கூதிக்கு
ஏய் ஆடாங்க, என்னடா வெட்டுவ குத்துவேன்னு பாட்டு பாடிட்டு இருக்கிற? ஏன்டா அப்படி பண்ற?
இது? கர்நாடகா கன்னடம்.
ஓ கர்நாடகா மொழி எனக்கு இது தெரியாதப்பா.
ஆ, கர்நாடகாவும் தெரியாதா?
தெரியாது. உனக்கு தமிழ் பாட்டு தெரியுமா தெரியாதா?
ஓய், ஆ
தமிழ் பாட்டு தமிழ்ல பாடு, எனக்கு தமிழ் தான் தெரியும்.
அப்படியா?
ஆமா.
கம்மக்கரையிலே சும்மா நான் மறைச்சா என்ன பண்ணுவேன்? தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்? நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவே? நீ நாயி போவேன் என்ன பண்ணுவே? அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவே? இப்போ என்ன பண்ணுவே? தண்ணி கூடம் தாங்கி போகையில உன் கையை தொட்டு இழுத்தா என்ன பண்ணுவே? கொண்டு வந்த கூடத்தை ஊத்தலையில் கொட்டி விட்டு போனா என்ன பண்ணுவே? தாவணையை தொலைச்சா என்ன பண்ணுவே? சாதி ஜன அழைப்பே என்ன பண்ணுவ?
ஓஹோ,
அம்மாடி அம்மாடி ஏமி சேத்துவு, నువ్వు ஏமி சேத்துவு.
ஏய் என்னடா பாட்டு தமிழ்ல பாடிட்டே இருந்தா அப்புறம் நடுவுல ஏபி சேர்த்து ஏபி சேர்த்துங்கிற.
தமிழ்ல பாடணும் இல்லை, அதே பாட்டை தெலுங்குல பாடுறேன்.
ஆமா. ஓ தெலுங்குல.
ஆ, ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெலுங்கு தெரியும்.
ஆ அப்படியா?
எல்லாம் தாய் தந்தை மாதிரி சகோதர சகோதரிங்க எல்லாம் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஓஹோ, ஆஹா, பாடு பார்க்கலாம்.
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெலுங்கு தெரியும், அவங்களுக்கு புரியுற மாதிரி. ஆ, ஏரிக்காரன் நான் பூரிக்கு நான் மறைச்சத ஏமி சேர்த்துவு, தப்பிக்கணிக்கு நினைச்சி நூலுரோன துமுகத்த ஏமி சேர்த்துவு, நானே துமுக்கு தகை ஏமி சேர்த்துவு, நீனுగా புகழ்த்தின ஏமி சேர்த்துவு, அம்மாடி அம்மாடி நாகுத்துவா பீகுத்துவா ஏமி சேர்த்துவு, నువ్వు ఏమి சேர்த்துவு.
ஏய் என்னடா இது எனக்கு தெலுங்குல?
ஐயோ, ஏங்க
எனக்கு மொழி புரியலப்பா.
ஏங்க எங்க தெலுங்கு பாஷையில நாகுத்துவா பீகுத்துவானா நல்லா இருக்கிறியா சவிக்குமான்னு கேட்குறேன்.
ஆ ஆ ஓ அப்படியா?
நீங்க தெலுங்குலயே நாகித்தி மந்திரி நாகித்திங்கணும் அப்படின்னா நல்லா இருக்கிறேன்னு அர்த்தம்.
ஆ அப்படியா? ஓஹோ, ஆமாம். அப்ப கேளு பார்க்கலாம்.
நாகித்திவா பீகித்திவா
நாக்கித்தீரா பீக்கித்தீரா?
நாகநாடட்டம்.
ஏய் வா.
నూలు గుంపమెదిరి పోయే నవ్వుడు నీ చేయితా పెట్టదే ఏమి చేతువి, కొండచ్చని కుంపానికి నూలు కూడా నీ తలపైకి పోతే ఏమి చేతువి, నీ పట్ట.
தொடத்த ஏமி சேர்த்துவு, நீ மொட்டத்தா குரகத்தா ஏமி சேர்த்துவு.
என்னடா தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிற?
ஓ கடவுளை, ஏங்க கெட்டத்தை கெட்டத்தைன்னா குச்சி கிழக்குங்க, கெட்டத்தை குரகத்தை ஏமி சேர்த்துவு.
ஓ கிழங்கு சொன்னியா? இதுக்கு மேல நீ ஒரே பாட்டு கூட பாடக்கூடாது.
சரி
பாடினால இருக்கிற நாலு எலும்பு உடச்சு விட்டுருவோம், ஜாக்கிரதை.
ஆ ஆ சரி. ஆ ஏப்பா டீ எடுத்து கோமாளிக்கு டீ.
ஏய், இந்த நிறைந்த சபைக்கு என்னுடைய முத்தான முதல்கண் வணக்கம்.
ஆ வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, இன்னும் நீர்வளம் நிலவளம் ஜலவளம் பொருந்திய ஒரு அழகு திரு பொன்னாடு.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஓ, தாய் வீட்டுக்கு பிள்ளை போனதை போல.
இன்னும் சாணார்பாளையம் என்றாலே நமது நாடகதாரிகளுக்கு ஒரு தாய் சிறந்த மச்சி நாடு. எப்படி ஆதரிப்பாரோ அதை போல நம்மளை ஆதரிக்கக்கூடிய மக்கள் அனைவருமே.
ஆ ஆஹா ஆ ஆ சரி.
அப்படியாப்பட்ட நாட்டிலே அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் இன்னும் நாடகக்கலா ரசிகர்களும் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மணிகளும் அனைவருமே ஒன்றாக அமர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமா, என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா? இன்றைய தினமாக தேர் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ இதுக்கு ஆ ஆமா.
எதற்காக? மாலா கோயில் திருவிழாவை முன்னிட்டு வேண்டுதலை நாடகமாக இன்றைய தினமாக அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ முன்னாடியே வச்சிருப்பா.
இன்னும் ஆமா,
ஆ
இன்னும் ஆனமலக்கரணை சேர்ந்த இன்னும் இன்னும் அன்பா அன்பார்ந்த இந்த பக்கம் வாப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ
இன்னும் யாரென்றால் ஏ சி இளங்கோ அவர்கள், இன்னும் இந்திரா அவர்களோ, இன்னும் சந்திரா அவர்களோ, இன்னும் நவநீதம் அவர்களோ, இன்னும் குமரன் அவர்களோ, இன்னும் பூர்ணா அவர்களோ,
ஏய் ஏய் ஏய்ங்க வா
தம்பி இருப்பா நான் படிச்சுட்டு இருக்கிறேன், இன்னும் ஹரீஷ் அவர்களோ, இன்னும் முருகேஷ் அவர்களோ, இன்னும் தேன்மொழி அவர்களோ, இன்னும் ராஜ் திலக் அவர்களோ, இன்னும் ஹர்ஷிதா அவர்களோ, இன்னும் சுதா அவர்களோ, இன்னும் கார்த்திக் அவர்களோ, குடும்பத்தார்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்றைய தினமாக நமக்காக நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
படிங்க. ஆ ஆ மாலா கோயில் வேண்டுதலை.
ஆமா, அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் நமது எலிமேட்டை சேர்ந்த கலைவாணி நாடக குழு சார்பாக அனைவருக்குமே மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ
நண்பா, இன்றைய தினமாக இந்த பெரியோர்களுடைய முன்னிலையிலே அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ என்னடாங்க என்னது?
என்ன நாடகம் வச்சிருக்கிறோம்? இன்னும் விஷ்ணு புராணத்திலே ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய நரன் நாராயணன் பிறப்பு.
ஆ
எப்படி?
நரன் நாராயணன்.
ஆமா, அல்லது தும்சுகாசுரன் சம்ஹாரம்.
ஆ ஆஹா ஆ
இப்படியாப்பட்ட நாடகத்திலே இந்நேர வேளையிலே சபை நாடி வந்திருக்கிறேனே, அது யார் என்று தெரியுமா உனக்கு?
ஆமா, சொல்லுங்க.
சத்தியலோகா நண்பா பிரம்மதேவ எந்தன் பெரிய
இது வாட்டர் கட்ட மாட்டியா? வாட்டர் தலைவர் கொடுத்துருந்தா.
அந்த பிரம்மலோகம் ஆளுமன்னர்
மடிச்சுக்கிறேன்.
மன்னாதி மன்னர் போட்டு வீரதா மன்னாதி மன்னர் போற்றோம் என்னுடைய மந்திரிமார்கள் இருபுற காவல் சூழ என்னுடைய மந்திரிமார்கள் இருபுற காவல் சூழ பிரம்ம தேவனுக்கு பிரம்ம தேவனுக்கு.
ஆ சைலண்ட் கோலடன் நிரோத்துங்கள்
ஆ ஏய்
நிறுத்துனாங்கிறேன்.
சத்தமா சொல்ல கொட்டிக்கிறேன்
நிரோத்துங்கள். ஆ
நண்பா.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஓயா. ஏய், நான் வாழ்ந்து வரக்கூடிய தேசம் கீழே ஏழு உலகம் சொல்லு, மேலே ஏழு உலகம், ஈரேழு பதினான்கு உலகங்களில் நான் வாழ்ந்து வரக்கூடிய தேசமோ சத்தியலோகம்.
ஓய். ஆ ஆ கீழே உலகம். ஆ உலகங்களில் ஆ ஓ, நீங்க இருக்கக்கூடியது.
ஆமா.
ஆ சரி, செத்தலோகம்,
ஏய், செத்தலோகமா?
சத்தியலோகம்.
உண்மைதானப்பா?
ஆ
சத்தியலோகத்திலே வாசம் புரி வரக்கூடிய என்னுடைய பெயரோ நண்பா, இந்த உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்கள், அதிலே என்னுடைய பெயரோ சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முகம் படைத்த திசைக்கு ஒரு முகம் கொண்ட பிரம்மதேவனோ என்னுடைய பெயர்.
ஆ ஆ ஓய். ஆ ஆ ஆ சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முகம் படைத்த பிரம்மதேவனுக்கு பிரம்மதேவனுக்கு பிரம்மதேவனுக்கு.
ஆ மும்மூர்த்திகளில் ஒருவர்.
ம் ஆமா, உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பேர்.
அதாவது உங்களுடைய ஆ யாரு?
யாராரு? அண்ணா ஏன்னா அப்படி பேசுறீங்க? எனக்கு பேசுறதே வரமாட்டேங்குது, வாய் வளருது.
ஆ அவங்க அப்படிதான் பேசுவாங்க, நீ பேசுவா.
அண்ணா நீ பேசுற எனக்கு பேசுறது வராது. ஆனா பைத்தியக்காரமா அவங்க பேசுறாங்கன்னா எனக்கு மறந்து போயிடும். அப்புறம் எப்படி சொல்றது?
நீ மறந்த. ஆ
உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆ அதுல
அப்படியே அப்படியாப்பட்ட முதற் கடவுளிலே படைக்கின்ற தொழிலை செய்யக்கூடிய, ஆமா, உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவவேதங்களையும் நடப்பன பறப்பன நீந்துவன ஊர்வன என்று சொல்லக்கூடிய எறும்பு முதல் யானை வரை எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளையும் படைப்பது என்னுடைய வேலை.
ஆ ஓ, எல்லா உயிரிலையும் படைக்கிறது. ஆஹா ஆ ஆ யா ஆ
உண்மைதானப்பா? இப்படி படைக்கின்ற வேலை செய்யக்கூடிய பிரம்மதேவனாக நான் இருந்தாலும் என்னையும் பெற்றெடுத்தாரே என்னுடைய தாயார் தந்தையார்.
ஆ அவங்க யாரு?
யார் தெரியுமா?
ஆ
நான் சொல்றேன். அந்த மாயனோட கிருபையாரே இந்த பிரம்மதேவன் நான் பிறந்தேன், நான் பிறந்தேன். அந்த ஆயனோட கிருபையாரே இந்த பிரம்மதேவன் நான் பிறந்தேன்.
சாத்திரத்திலே அந்த அயனோட கிருபையாலே ஐ நான் வாழ நண்பா எந்த மனைவியாலோ என்ன மனைவியாலோ நண்பா கல்மாரியா
ஆஹா, அடேங்க அப்பா, இவருதாங்க பிரம்மதேவா. சி பிரம்மதேவன் மும்மூர்த்திகள் முதல் கடவுள். எல்லா உயிர்களையும் படைக்கிறது. நடக்கும் உயிர், பறக்கக்கூடிய இனம், ஊர்ந்து செல்லக்கூடிய இனம், நீந்தக்கூடிய அத்தனை உயிர்களையும் படைக்கிறது இவரு. அவர் பேரு பிரம்மதேவா. சி சி பிரம்மதேவன் பிரம்மதேவன். ஆ, அவங்க அப்பா அம்மா யாருன்னு கேட்டேன், அதுக்குள்ள கிளம்பிட்டாரு.
கேட்டு வரது போயிருக்காரு.
ஓய், அடிக்கடி வவுத்தரம் எடுக்குமா அவருக்கு? அவரு கொடுக்குதா?
நண்பா,
ஓய், உங்க பேரு சொல்லிட்டீங்கல்ல, உங்க அப்பா அம்மா பேரு சொல்லணும்ல.
உண்மைதான். சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முக பிரம்மணன் நானாக இருந்தாலும்
ஆ, உங்களுக்கு என்ன வேலை?
என்னை பெற்றெடுத்த தாயார் தந்தையார் யார் தெரியுமா?
ஆ, யாரு?
நண்பா, உலகத்திலே மூன்று தெய்வங்கள் சொன்னல்லவா?
ஆ, ஆமா, சிவன் விஷ்ணு பெருமான்னு சொன்னீங்க.
அதிலே ஆமா, அப்படியாப்பட்ட எனது தந்தையாரோ மாய கண்ணன் என்றே தெரிவிப்பாரப்பா.
ஆ ஆ ஆ, ஓ, மாயவரா?
உண்மைதான்.
மாயவர்னா பெருமாள் சாமி, அவர்தான் உங்க அப்பா.
ஆமாப்பா, எம்பெருமான் மாய கண்ணனோ எனது தந்தையா.
ஆஹா,
அவருடைய உந்தி கமலம் இருக்கிறது அல்லவா, தொப்புள் கொடி.
உந்தி கமலம்னா அட தொப்புள்.
ஆமா, அந்த தொப்புள் கொடியின் வழியாக இந்த பிரம்மதேவன் நான் பிறந்தேன்.
ஆ ஆ, அப்படியா?
ஆமாப்பா.
ஒரு தாய் வகத்துல பிறக்கல, மாயவருடைய தொப்புள் கொடி வழியா பிறந்தீங்க.
இல்லையப்பா. ஆமா, இப்படி பிறந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் படைக்கின்ற வேலையை நான் செய்தாலும் எனக்கும் திருமணமாகிவிட்டது.
ஆஹா, ஆ ஆ, சரி. அப்படியா?
உண்மைதான்.
பொண்டாட்டி யாருங்க?
ஏய், இந்த பிரம்மதேவனுக்கு ஏற்ற என்னுடைய மனைவி கலைவாணி சரஸ்வதியோ என்னுடைய மனைவியா?
ஓய், ஆ ஆ, அப்படியா?
ஆமாப்பா.
ஆ, கேட்டுக்க, பொண்டாட்டி பேர் சரச்ச கூதியா?
இப்படி திருமணம் செய்து ஏய்,
ஏங்க சொன்னீங்களே?
அப்படியான சொன்ன சரஸ்வதி வீணையை கையால் ஏந்திருக்கக்கூடிய பின்னாடி பாரு, அதான் இருக்குது பாத்தியா?
ஓ, சரஸ்வதி. ஆமா. ஆ, ஆமா, பின்னாடி நான் எல்லாம் இவங்க உட்காந்துருக்காங்க.
கலைமகள். ஏ, அவங்களுக்கு பின்னாடி போற போர்டுல போடுறா.
அந்த பக்கமா? ஆ ஆ, கையில் தெரியலையே, எல்லாம் மறைச்சிக்கிட்டாங்க.
கையில என்ன வச்சிருக்குது? என்ன வச்சிருக்குது?
ஓய்,
கையில வீணை வச்சிருக்குது.
அட பூனை வீணை.
மூளையா? அப்படியாப்பட்ட வீணையை கையால் எதிர்க்கக்கூடிய என்னுடைய மனைவியார் பெயரோ கலைமகள்.
ஆ ஆ, ஓஹோ, சரஸ்வதி.
ஆமா. ஆமாப்பா.
ஆ ஆ, மூணு பிள்ளைங்களா?
இருந்தாலும் எனக்கு மூணு குழந்தை இருக்குது. ஆமா.
யார் யாரு?
தக்கன் தரணி நாரதன் என்று சொல்லக்கூடிய மூவரை பெற்றெடுத்து இல்லற வாழ்க்கையிலே சந்தோஷமாக என்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எனக்கு அனுதினமும் என்ன வேலை?
ஆ, சரி. ஆ ஆ, என்ன வேலை?
உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் படைப்பது என்னுடைய வேலை.
ஆ ஆ ஆ ஆ,
அப்படி இருக்கும் பொழுது இன்றைய தினமாக படைக்கின்ற வேலைக்கு நான் போய் போய் வர வேண்டும்.
ஓ, படிக்கிற வேலைக்கு போகணும்.
என்ன வேலைக்கு?
படிக்கிற வேலைக்கு
நான் எதுக்குடா இதுக்கு மேல படிக்கிறதுக்கு போறேன்?
சொன்னீங்களே.
டேய், படைக்கின்ற வேலைக்கு, கருவை உருவாக்கக்கூடிய வேலை.
ஆ ஆஹா, உருவாக்குவது.
ஆமா, அப்படியாப்பட்ட வேலைக்கு நான் இன்று போக வேண்டும்.
சரி. பிண்டம் பிடிக்கிறதுன்னு உங்க வாயில வரலன்னு
அது வர வந்தா நீ தான் புண்டை பிடிக்கிறது முடியாது. அது சொல்ல நீ அதை சொல்லுவ.
அனைவரும் செக்ஸி ஜமாக்கிற. அப்படியா?
அதனாலே இன்றைய தினமாக என்னுடைய மனைவியை நான் சந்திக்க வேண்டும்.
ஆ ஆ,
சீக்கிரமாக சென்று என்னுடைய மனைவி அழைத்துக் கொண்டு வா.
அப்படியா?
ஆமா.
சரி. ஆமாடா. சபையர்களே, இவ்விதமாக பிரம்மதேவன் தன் மனைவி சரஸ்வதி அழைக்க சரஸ்வதி சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால்.